நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கு அடித்த மெகா ஆஃபர். இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் இயல்பு நிலைக்கு திரும்பின. வரி விதிப்புக்கு பிறகு அச்சத்தில் இருந்தன. இன்னைக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறது. எங்கிருந்து மெகா ஆஃபர் கிடைச்சிருக்குது? ரெண்டாவது, அமெரிக்காவிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்குது. அந்த செய்தி ஏன் தொடர்ச்சியா வருது அப்படின்றதையும் நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. முதல்ல அமெரிக்காவில் வந்திருக்கக்கூடிய செய்தியை பார்த்துட்டு பின்னாடி என்ன ஆஃபர் நமக்கு வந்திருக்கிறது அப்படின்ற விஷயத்த விரிவா பார்த்து போலாங்க. அமெரிக்காவில் நேத்து அமெரிக்காவோட துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு ஏங்க நீங்க வரி விதிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ரஷ்யாவை பணிய வைக்க வேண்டும், அதற்காக தான் இந்தியா மீது வரி விதித்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய கரோலின் லிவிட் அவர்கள் வந்து எதுக்குங்க நீங்க இந்தியா மீது வரி விதிச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்விக்கு, ரஷ்யாவை பணிய வைக்கணும் இல்லையா, அதற்காக தான் வரி விதிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வரி விதிப்பு தொடர்பாக ட்ரம்பை தாண்டி மற்ற எல்லோருமே வந்து ரஷ்யாவை பணி வைக்க வேண்டும் என்பதற்காக தான் வரி விதித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுதினமும் விளக்கம் அளித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இந்த விளக்கம் எதற்காக தினந்தோறும் வருது அப்படின்னு கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பாருங்களேன். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவராக இருக்கலாம், இல்ல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களா இருக்கலாம், அவங்க எல்லோரும் வந்து இந்தியா மீது விதித்திருக்கக்கூடிய வரி என்பது நியாயமற்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, ட்ரம்ப்புக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது, அதனால தான் இந்தியா மீது வந்து பாத்தீங்கன்னா வரி விதித்திருக்கின்றார் என்று நினைக்கிறாங்க. ரெண்டாவது, இந்தியா மீது வரி விதித்திருப்பது தெளிவில்லாம இருக்குது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஊடகத்துக்கும். அதனால தான் எதற்காக இந்தியா மீது நீங்க வரி விதிச்சிருக்கீங்க, ஏன் இந்தியா மீது வரி விதிச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்வி எழுந்து கொண்டே இருக்குது. அதற்கு அவங்க சொன்ன பதிலே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்த குழப்பம் வருது அப்படின்னும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குதுங்க. ஏன்னா ரஷ்யா கிட்ட அதிகப்படியா எண்ணெய் வாங்குறது சீனாக்காரனுங்க. அப்போ அவன் மீது தானங்களை அதிகமா வரி விதித்து ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கணும். ஆனா இந்தியா நட்பு நாடு நம் மீது வரியை விதித்து நமக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது எங்கேயோ லாஜிக் உதைக்குது இல்லைங்களா? அப்போ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில இந்தியா மீது வன்மம் கொண்டிருக்கின்றார். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் என்ன சொல்றாரு, அமெரிக்காவுக்கு அதிகப்படியான வரி விதிக்கின்ற நாடுகள்ல இந்தியா தான் முதலிடத்துக்குது, அவங்க தான் அமெரிக்கா பொருட்களுக்கு அதிகமா வரி விதிக்கிறாங்க, அதற்கு தான் நாங்க பதிலா வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வரி விதிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. மத்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன் போரை நிறுத்தணும், ரஷ்யாவை பணி வைக்கணும், புட்டின் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வரணும், அதனாலதான் நாங்க வரி விதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எதுங்க சரியானது அப்படின்னு மக்களும் குழம்புகின்றார்கள், அரசியல் தலைவர்களும் குழம்புகின்றார்கள். இந்த வரி விதிப்பு காரணமாக இந்தியா பொருளாதாரத்துல சரிவு கண்டால் சைனா உச்சத்துக்கு போயிடும். சைனா உச்சத்துக்கு போனா அமெரிக்காவுக்கு பெரிய அச்சுறுத்தல். இந்தியாவுடைய சோழியை முடிச்சுட்டு சீனா மீது தான் கை வைக்க போறாங்க. அப்ப சீனா மீது கை வைக்கின்ற போது இந்தியாவுடைய உதவியானது முக்கியமா தேவை. இன்னைக்கு இந்தியாவை பகைத்து கொண்டு நாளைக்கு சீனா மீது நடவடிக்கை எடுத்துன்னா இந்தியாவுடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் சீனாவை எப்படி சோழி முடிக்க முடியும்?
அதனால அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் சரி, அதோட போச்சுன்னா முக்கிய ஆட்சியாளர்களும் சரி, ட்ரம்ப்னுடைய நடவடிக்கை மீது சந்தேகப்பட்டிருக்காங்க. அதனால தான் அமெரிக்காவில் தினந்தோறும் வந்து இந்த கேள்வி எழுது கொண்டே இருக்கிறது. அதற்கு ஒரே மாதிரியான பதிலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வரி விதித்தது ரஷ்யாவை பணி வைக்க இல்லையா, வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இந்த விஷயங்கள் பேசியிருக்கிறோம், இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். உக்ரைன்ல ஏகப்பட்ட ரேர் எர்த் எலிமெண்ட் இருக்குது. அமெரிக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக உக்ரைன்ல ஏற்றுமதி ஆகிட்டே இருக்குதுங்க. இப்போ போர் நடப்பதனால உக்ரைன்ல ரேர் எர்த் எலிமெண்ட் ஆனது பதினோரு சதவீதம் ஏற்றுமதி குறைஞ்சு போச்சுங்க. இப்படி குறைந்து போனதுனால அமெரிக்காவில் பற்றாக்குறை, அங்க இருக்கின்ற கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி பண்ண முடியல. ஸோ போரை நிறுத்தணும். அது மட்டும் இல்லாம ரஷ்யா இப்போதெல்லாம் உக்கிரமாக தாக்குதல் தொடுக்குது. இப்படி உக்கிரமாக தாக்குதல் தொடுக்கின்ற போது உக்ரைனில் இருக்கக்கூடிய ரேர் எர்த் எலிமெண்ட்டுடைய சுரங்கங்களை கைப்பற்றினா அது அமெரிக்காவில் அதிபராக இருந்த ஜோ பைடன் அவர்கள் போட்ட ஒப்பந்தத்தையே காலி பண்ணிடுமே. இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டால்தான் இன்னும் கூடுதலான சுரங்கங்கள் தோண்ட முடியும், ரேர் எர்த் எலிமெண்ட்டை அள்ளிக்கிட்டு போக முடியும். அதற்காக தான் வந்து அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்கான், சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா, பகுதிகளை இழந்துகிட்டே இருந்தாங்கன்னா மொத்தம் ரஷ்யா பக்கம் போய் சேர்ந்துடும். அப்போ அமெரிக்காவுக்கு மொத்தமாக ஏமாற்றம் மிஞ்சும். அதனால இந்த போர் நிறுத்தி ஆகணும் அப்படின்ற ஒண்ணு. ரெண்டாவது, ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் வெளியில சொல்லலனா கூட இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கான வர்த்தக ஒப்பந்தத்துல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்னதுங்க? ஒன்று விவசாயத்துறை, இன்னொன்று பால்வளத்துறை, மூன்று நீர்வளம் மற்றும் மீன்வளம். இவற்றை தான் வந்து ட்ரம்ப் குறிவைக்கின்றார். இந்தியாவை மொத்தமா அமெரிக்காவுக்கு ஓபன் பண்ணி விடுங்க, நாங்க மரபு மாற்றப்பட்ட விதைகளை கொண்டாந்து கொட்டுறோம், அதோட பால் பொருட்கள் அப்புறம் மீன்கள்லாம் கொண்டு வந்து கொட்டுறோம், நீங்க வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியாவை வந்து பாத்தீங்கன்னா முழுமையா ஓபன் பண்ண சொல்றார். மோடியை பொறுத்த வரைக்கும் என்ன விலை கொடுத்தாலும் சரி நான் ஓபன் பண்ணி விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டார். ஸோ இந்த பிரச்சனைகள் அடிப்படையா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்தியா ஏற்றுமதியில வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து ஏழு புள்ளி நாலு பில்லியன் டாலர் அளவுக்கு சம்பாதிக்குது. அதே மாதிரி அமெரிக்கா அவன் நாட்டில இருந்து நம்ம நாட்டுக்கு ஏற்றுமதி பண்றது மூணு பில்லியன் டாலர் தான். இடையில ஒரு நாலு பில்லியன் டாலர் ஆனது உதைக்குது. ஸோ இப்படி இந்த நாலு பில்லியன் டாலர் உதைப்பதனால இதையெல்லாம் சமன்படுத்த வேண்டும் என்றால் வரி போட்டால் தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நட்பு நாடாகவே இருந்தாலும் நம்ம நாட்டுக்கு வரியை போட்டுவிட்டு சீனா கிட்ட இருந்து உக்ரைன்ல இருந்து வர வேண்டிய ரேர் எர்த் எலிமெண்ட் வரல, சீனாவாது ஏற்றுமதி பண்ணட்டும்னு சொல்லிவிட்டு தான் சீனா மீது போட்ட வரியை நிறுத்தி வச்சிருக்காங்க. இது அமெரிக்க மக்களுக்கும் சரி ஐரோப்பிய நாடுகளுக்கும் சரி பெரிய சிக்கலை தந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இந்தியா வாங்குன்ற எண்ணெயை நாமளே பயன்படுத்தலையாம், சுத்தப்படுத்தி அப்படியே ஐரோப்பிய நாடுகளுக்கு நாம ஏற்றுமதி பண்றோமா, அதன் மூலமாக நாம கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிறோமா. அப்படி கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிச்சாலும் அது மக்களுக்கு பயன் தரவே இல்லையா அமெரிக்காக்காரன் சொல்றது.
மக்களுக்கு பயன் தரவில்லை என்று எப்படி சொல்றான்னு பார்க்கும்பொழுது, நீ ரஷ்யா கிட்ட இருந்து குறைந்த விலையில் தானே எண்ணெய் வாங்குற, அதுல வருகின்ற லாபத்தை மக்களுக்கு பிரிச்சு தரலாமா இல்லையா? எப்படி பிரிச்சு தரணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது, இப்போ மக்களுக்கு விற்கப்படுகின்ற பெட்ரோல் டீசல் விலை எங்கேயாவது குறைச்சிருக்கியா? அப்படி குறைக்கின்ற போதுதான் நீங்க குறைவான விலையில எண்ணெய் வாங்குகின்ற போது அந்த லாபம் மக்களுக்கு போய் சேரும்னு அர்த்தம். ஆனா நீங்க ரஷ்யா கிட்ட குறைந்த விலையில எண்ணெய் வாங்கிக்கின்னு அதை சில இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் மட்டுமே வந்து லாபம் பார்க்குது, நேரா அரசாங்கம் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கொள்ளையில ஈடுபடுகிறது. அதனால நாங்க ரஷ்யா கிட்ட நீ எண்ணெய் வாங்கக்கூடாது, உன் மேல அதிகமா வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஸோ வருகின்ற லாபம் மக்களுக்கு போல, அப்புறம் நாங்க ஏன் வரியை வந்து பாத்தீங்கன்னா குறைக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வெளிப்படையா சொல்றாருங்க. இப்ப இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலையானது குறைக்கப்படவில்லை என்றாலும் கூட ரஷ்யா கிட்ட வாங்குறதுனால அது நிலையா இருக்குது. இது வந்து நம்முடைய ட்ரம்ப்புக்கு தெரியாது. அரசியல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாட்டிலிருந்து உளறி கொண்டு இருக்கின்றார். நம்ம நாட்டை ஆட்டி படைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரு. நவீன காலனி ஆதித்துவத்தை திணிக்கலான்னு பாக்குறாரு. பிரிட்டன்காரன் எப்படி நம்ம நாட்டை பிடிச்சி செஞ்சானோ அந்த மாதிரி அவங்க அங்கிருந்தே நம்ம நாட்டை ஆட்டி படைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம செய்யணும்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் வேலைக்காகாது மோடி இருக்கிற வரைக்கும். அதனாலதான் இந்த வரி விதிப்பு என்பது நியாயம் இல்லை என்பது அமெரிக்க மக்களுக்கே தெரியுது, அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கே தெரியுது. ஏன் இந்தியாவுக்கு வரி போட்ட அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் வரி போட்டு இருந்தாலும் சரி, நாம அமெரிக்காவுக்கு பொருளை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இப்போ நமக்கு ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு மெகா ஆஃபர் வந்திருக்கிறது. என்ன தெரியுமா? நாம ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்கணும்னு வச்சுங்களேன், இன்னும் ஐந்து சதவீதம் குரூட் ஆயில்ல வந்து பாத்தீங்கன்னா தள்ளுபடி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுக்கான துணை தூதர் ரோமன் பா புஸ்கின் அவர்கள் வந்து அறிவித்திருக்கின்றார். ஏன்னா இந்தியாவுக்கு அமெரிக்கா தருகின்ற டார்ச்சரை பத்தி ரஷ்யா நல்லாவே உணர்ந்து வைத்திருக் கொண்டிருக்கிறதாம். என்ன வாங்கக்கூடாது என்ற அழுத்தமானது எங்களுக்கும் புரிந்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த அழுத்தத்தை உடை தெரிவதற்கான முயற்சிகளை ரஷ்யா இறங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி தெரியுமா? எப்படியா இருந்தாலும் புட்டின் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம ட்ரம்ப் பேசித்தான் ஆக வேண்டும். இந்தியாவுக்கு தருகின்ற அழுத்தத்தையும் போட்டிருக்கின்ற வரியும் நீக்கு, தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. அதனால்தான் பாபுஸ்கின் அவர்கள் வந்து தெளிவா சொல்றாரு, இந்தியா மீது போடப்பட்டிருக்கின்ற வரிகளும் சரி அந்த தடைகளும் சரி நீக்குவதற்கான ஒட்டுமொத்த முன்முயற்சியும் ரஷ்யா எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அமெரிக்காக்காரன் என்னங்க, அமெரிக்காக்காரன் இன்னைக்கு ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஏழு மடங்கு வர்த்தகமானது அதிகரித்திருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, ஆண்டுதோறும் வந்து பாத்தீங்கன்னா பத்து மடங்கு வர்த்தகமானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுங்க. சோ நீங்க அமெரிக்காவை நம்பி இருப்பதை விட நாங்க ரஷ்யாவை முழுமையா திறந்து விட்டுறோம், மொத்தத்தையும் நீங்க இங்க வந்தே பாத்தீங்கன்னா வியாபாரம் பாத்துங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு ரஷ்யாவுடைய இந்தியாவுக்கான துணை தூதர் ரோமின் பாபுஸ்கின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாருங்க.
அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் நம்ம ரஷ்யா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு பில்லியன் பேரல் அளவுக்கு எண்ணெய் வாங்கியிருக்குமா. இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ரஷ்யா நமக்கு ஒன்னு புள்ளி அஞ்சு டாலர் அளவுக்கு சலுகை வழங்கி கொண்டிருந்தது ஒரு பேரலுக்கு. இப்போ அஞ்சு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கூடுதலான சலுகை வழங்கியிருப்பதனால நமக்கு இப்போ மூணு டாலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீப்பாய் மீது குறைகிறது. அப்படி மூணு டாலர் நம்ம ஒரு பீப்பாய் மீது குறைந்தால் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, ஒரு டாலர் கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபாய். அப்போ ஒரு பேரல் மீது இருநூத்தி எழுபது ரூபாய் குறைகிறது. ரஷ்யா கிட்ட நம்ம ஒரு மாசத்துக்கு பதிமூணு பில்லியன் பேரல், அப்போ பதிமூணாயிரம் கோடி பேரல் வந்து ரஷ்யா கிட்ட வாங்குறோம். அப்படின்னா ஒரு பேரல் மீது வந்து இருநூத்தி எழுபது ரூபாய் குறையுதுன்னா எவ்வளவு லாபம் இந்தியாவுக்கு கிடைக்க போகுது பாருங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவுக்கு பெரிய ஆஃபரே கிடைச்சிருக்குதுங்க. அதனால இப்ப இந்தியாவுடைய எண்ணெய் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் எந்தவித அழுத்தமும் இல்லாம மேற்காசியா நாட்டு பக்கம் போய் ஜூலை ஆகஸ்டுக்கு எண்ணெய் வாங்கினாங்க. அந்த எண்ணெயை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் அக்டோபர்ல வந்து சேரும். இப்போ ஆகஸ்டினுடைய இந்த கடைசி பகுதியில நம்ம ரஷ்யா கிட்ட வாங்க போறோம். இது டிசம்பர் வாக்குல வந்து சேரும். மொத்தத்துல நம்முடைய எண்ணெய் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் வழக்கமான எண்ணெய் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்ல, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போனார் இல்லையா, அங்க போன பிறகு எல்லா விதத்துக்கும் ரஷ்யாவை திறந்து விடுறோம் அப்படின்ற ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கி இருக்குது ரஷ்யா. அப்படின்னா அமெரிக்காவுக்கு என்னெல்லாம் ஏற்றுமதி பண்றீங்களோ அத்தனையும் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுங்க. அமெரிக்காவில் தடைப்பட்டு எந்த பொருள் நிக்குதோ அந்த பொருளை ரஷ்யா வாங்கிக்கும், அவ்வளவுதான், சிம்பிள். ஏற்றுமதியில உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால உற்பத்தி ஆவது இனி தேக்கம் அடையாது. ஏன்னா ரஷ்யாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நேச நாடுகள் இருக்குது. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவை கையாள்வதற்கு சிறப்பு திட்டத்தையே நாம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு பாப் புஸ்கின் அவர்கள் வந்து, அதாவது இந்திய அமெரிக்காவுக்கான சிறப்பு தூதர் வந்து பாத்தீங்கன்னா தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த பாப் புஸ்கின் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் கேக்குறாங்க, இந்தியா ரஷ்யா கிட்ட அமெரிக்காவுடைய அழுத்தத்தின் காரணமாக என்ன வாங்கலாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்ன வாங்கலாம், நான் இந்தியாவை அழிஞ்சிட போது அவங்க வேற இடத்துல எங்கன்னா வாங்கிக்குவாங்க, அப்ப அழிய போறது யாரு, ஐரோப்பிய நாடுகள் தாண்டா அழிஞ்சு போகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. எப்படிங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, எங்களுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் நெருக்கமான உறவு கிடையாது. இன்னைக்கு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை தான் அவங்க நேரா வாங்குறாங்க. அங்க சுத்திகரிப்பதற்கு கூட ஆலைகள் நிறுவல. சோ இந்தியாவை நம்பி தான் ஐரோப்பிய நாடுகள் இருக்குது. ரஷ்யா கிட்ட எண்ணெய் அவங்க வாங்கலன்னு வச்சுங்களேன், ஐரோப்பிய நாடு வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சு போயிடும். எங்க கிட்ட எண்ணெய் வாங்கி சுத்தப்படுத்தி அப்படியே ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்பி வைப்பாங்க. அதனால ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் குறைந்த விலையில எண்ணெய் வாங்கிட்டு இருக்காங்க. இந்தியா எண்ணெய் வாங்கலன்னு வச்சுங்களேன், அது ஐரோப்பாவுக்கு தான் பெரிய பாதிப்பு, எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, ரெண்டாவது இந்தியாவுக்கும் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. மேற்குலக நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை விமர்சிக்குது, ரஷ்யாவை விமர்சிக்குது அப்படின்னு சொல்லுகின்ற போது, எப்போது மேற்குலக நாடானது நம்மளை விமர்சிக்குதோ அப்போதெல்லாம் நாம நல்ல வழியில சரியா தான் போயிட்டு இருக்கிறோம் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்திய எண்ணெய் நிறுவனங்களுக்கு இப்போ நிம்மதி பெருமூச்சு என்று தான் சொல்லணுங்க.
ஏன்னா சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் விலையை விட ரஷ்யா எப்போதும் குறைவாக தான் விற்கணும் அப்படின்னு உலக நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடையை போட்டுருக்குது. இப்போ உலக அளவில் வந்து பேரல் எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் உங்க சொந்த நாட்டுக்கோ இல்லை உங்க நட்பு நாடுகளுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா அறுபது டாலர்ல மட்டும்தான் விற்கணும். அதை விட கூடுதலாக ரஷ்யா இந்த கச்சா எண்ணெய் விற்கவே கூடாது. அப்பவே பார்த்தீங்கன்னா சர்வதேச விலைக்கும் ரஷ்யாவுடைய எண்ணெய் விலைக்கும் பத்து டாலர் குறைஞ்சு போகுது. அதையும் தாண்டி நம்மளுக்கு இன்னும் மூணு டாலர் வந்து குறைப்பதனால நம்மளுக்கு இப்போ ஐம்பத்தி ஏழு டாலர் ஒரு பேரல்ல கிடைக்க போகுது. அதனால இப்போ எண்ணெய் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவை நோக்கி நகர்ந்திருக்கின்றார்கள். இந்த மெகா ஆஃபரை எவ்வளோ பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அவ்வளோ பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் கிடையாது, போக போக வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறது. இது ட்ரம்ப் எப்படி கையாள போறாருன்னு தெரியல. எப்படின்னு பார்க்கும்போது நபர் ஜெலன்ஸ்கியுடன் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்ய அதிபர் பேசணும், ட்ரம்ப் கூட வருவாரு, முத்தரப்பு பேச்சுவார்த்தை தொடங்கி விட்டது அப்படின்லாம் சொல்லாதீங்க. இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகள் மட்டத்துல தான் முதல்ல பேச்சுவார்த்தை இருக்கணும். அதிகாரிகள் பேசி முடித்து விட்ட பிறகுதான் நம்முடைய புட்டின் அவர்கள் வந்து நேரடியாக ஜெலன்ஸ்கி கிட்ட பேசுவார். ஆனா ஜெலன்ஸ்கி எங்க பேசணும்னு நினைக்கிறாரோ அங்கெல்லாம் நாங்க பேச வைக்க மாட்டோம், புரியுதா? நாங்க எங்க பேசணும்னு நினைக்கிறோமோ அங்கதான் முத்தரப்பு பேச்சுவார்த்தை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, சுவிட்சர்லாந்துக்கு வாங்க. சுவிட்சர்லாந்து நாட்டுக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, ட்ரம்ப் என்னதான் சர்வதேச குற்றவாளியா இருந்தாலும் சர்வதேச நீதிமன்றம் தருகின்ற தண்டனையை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நாடாக சுவிட்சர்லாந்து இருந்தாலும் நாங்க புட்டின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்திலும் கைது பண்ண மாட்டோம். அதனால புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் சுவிட்சர்லாந்துல வந்து பேச்சுவார்த்தை நடத்த சொல்லுங்க. ஜெலன்ஸ்கி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாரு, ட்ரம்ப் அவர்களும் அங்க வருவதாக சொல்லியிருக்கிறாரு. அதனால எந்த நீதிமன்றமானது புட்டின் அவர்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுத்திருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க நாட்டுக்கு வாங்க அப்படின்னு அழைச்சிருக்காங்க. ஸோ மொத்தத்துல உக்ரைன் ரஷ்யா போற நிறுத்தணும், அதுக்கான பேச்சுவார்த்தையை எங்க நாட்டை பயன்படுத்திங்க உங்க நாட்டை பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்ற ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கு நாங்க ஆயுதமே கொடுக்க மாட்டோயா அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், நம்முடைய ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் நிபந்தனையற்ற சரணாகதி அடைந்து புட்டின் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா எப்பா போற நிறுத்திடலாம்பா அப்படின்னு சொல்வார். ஒரு பக்கம் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டு பணத்தை கொடுத்துக்கிட்டு, ஆனா எங்க நாட்டுக்கு வாங்க பேச்சுவார்த்தைக்கு என்று அழைப்பதெல்லாம் எவ்வளோ பெரிய கண் துடைப்பு என்பதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. சரி நண்பர்களே, இந்த ஆஃபர் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு உதவுமா இல்ல அமெரிக்காவுடைய வரி விதிப்புக்கு சரிசமமாக இருக்குமா? இங்க நமக்கு சலுகையும் அங்க நமக்கு வரி திணிப்பும் இருக்கின்ற போது ரெண்டும் சமன்படுத்துமா? நம்ம வர்த்தகம் பாதிக்கப்படுமா இல்ல வளர்ச்சி அடையுமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.